அனைவருக்கும் Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee யின் அன்பு வணக்கம். நாம் தற்போது ஜோதிட ஜாதக உலகில் புத்தம் புதிய விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி செய்ய இருக்கிறோம். ஜாதகத்தில் லக்னம், ராசி, நட்சத்திரம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு தசாபுக்தி அந்தர கணக்கீடும் மிக முக்கியமானதாக அமைகிறது. இந்த தசாபுக்தி அந்தர கணக்கீடை ஜாதகத்தில் கணக்கு சார்ந்த விஷயமாக பின்பற்றப்படுகிறது. ஜாதகத்தில் கணக்கு சார்ந்த விஷயம், கணிப்பு அதாவது பலன்கள் சார்ந்த விஷயம் என்று இரண்டு விதமான நடைமுறைகள் இருக்கின்றன. ஜாதக கணக்கை பொறுத்தவரை ஒன்றுடன் ஒன்று கூட்டினால் இரண்டு வருவது போல கணக்கு என்பது அனைத்து ஜோதிடர்களுக்கும் அனைத்து ஜாதகர்களுக்கும் ஒரே மாதிரியான தீர்வை, விடையை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். கணிப்பு என்பது பலன்கள், அனுமானம் சார்ந்த பலன்கள். இந்த கணிப்பு சார்ந்த பலன்கள் கூறப்படுவதில் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் வெவ்வேறு விதமான அனுமானங்கள் இருக்கக்கூடும். அதுதான் நடைமுறையில் இருக்கிறது. கணிப்பு சார்ந்த அனுமானம் வெவ்வேறானதாக இருந்தாலும் கணக்கு என்பது அந்த வார்த்தைக்கேற்ப அனைவருக்கும் ஒரே மாதிரியான விடையை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வகையில் ஜாதகத்தில் தசாபுத்தி அந்தர கணக்கீடு என்பதும் கணக்கு சார்ந்த விஷயமாக பின்பற்றப்படுகிறது. தசாபுக்தி என்பதை திசை புக்தி என்றும் திசாபுக்தி என்றும் சில பகுதிகளில் அழைக்கப்படுகின்றன. இந்த தசாபுத்தி அந்தரம், இதில் மூன்று வார்த்தைகள் இருக்கின்றன. தசா, புத்தி மற்றும் அந்தரம். தசா என்பது பல ஆண்டுகளை குறிப்பது, புக்தி என்பது சில ஆண்டுகளுடன் மாதங்களையும் சேர்த்து குறிப்பது, அந்தரம் என்பது சில மாதங்களுடன் நாட்களையும் சேர்த்து குறிப்பதாக கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாதகத்தில் தசாபுத்தி அந்தரம் கணக்கீடு செய்வதற்கு பெரும்பான்மை ஜோதிடர்களாலும் ஜாதகர்களாலும் பின்பற்றப்படுவது விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர கணக்கீடாகும். இந்த விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர கணக்கீடு சார்ந்த அந்த சொல்லுக்குரிய பொருளை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். விம்சோத்தரி என்பது சமஸ்கிருத சொல்லாகும். விம்சோத்தரி என்பது ஒரு எண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல். சமஸ்கிருதத்தில் அஷ்டோத்தரம் என்றால் அது நூற்றி எட்டு என்கிற எண்ணை குறிக்கும். அதுபோல விம்சோத்தரி என்பது நூற்றி இருபது என்ற எண்ணை குறிக்கும். அடுத்து உடு, உடு என்றால் நட்சத்திரம். ஆக நட்சத்திரம் சார்ந்து தசாபுத்தி அந்தர கணக்கீடுகளை நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு அமைக்கப்பட்டிருப்பதுதான் இந்த விம்சோத்தரி உடுமகா தசாபுக்தி அந்தர கணக்கீடாகும். இந்த தசாபுத்தி அந்தர கணக்கீடு ஏற்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் உள்ள வருடம், மாதம், நாட்களுடைய எண்ணிக்கைக்கும் தற்போது அதை நாம் பயன்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் உள்ள வருடம், நாட்கள், மாதங்களுடைய எண்ணிக்கைக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாட்டை ஜோதிட ஜாதக சமுதாயத்திற்கு தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த வகையான வேறுபாடு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி, அந்த வேறுபாட்டால் எந்த மாதிரியான தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் சுட்டிக்காட்டி, அந்த பிழைகளை தவறுகளை நீக்குவதற்கான வழிமுறைகளையும் நம்மால் Astrology Temple நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்டு அதை ஜோதிட ஜாதக சமுதாயமும் ஒட்டுமொத்த மனித குலமும் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒப்புயர்வற்ற தன்னார்வ ஆன்மீக சேவையின் மனப்பான்மையுடன், தன்னார்வ ஜோதிட ஜாதக சேவை மனப்பான்மையுடன் அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் Astrology Temple நிறுவனம் மகிழ்ச்சி அடைகிறது. விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர கணக்கீடு ஏற்படுத்தப்பட்ட நாளன்று ஒரு நாள் என்பது அறுபது நாளிகை கொண்டதாகவும், ஒரு மாதம் என்பது சரியாக முப்பது நாள் கொண்டதாகவும், சராசரி கிடையாது, சரியாக முப்பது நாட்கள் கொண்டதாகவும், ஒரு ஆண்டு அதாவது வருடம் என்பது முன்னூற்றி அறுபது நாட்கள் கொண்டதாகவும், பன்னிரண்டு மாதங்கள் கொண்ட ஒரு வருடமாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த காலகட்டத்தில் நாளாகவும் மாத கணக்கீடாகவும் வருட கணக்கீடாகவும் இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர அட்டவணையும் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தெய்வீக இலக்கியங்களில் அருள்மிகு ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் திருப்பாவை பாடிய காலகட்டத்தில் மார்கழி மாதம் முப்பது நாட்கள் கொண்டதாக இருந்திருக்கிறது. அருள்மிகு மாணிக்கவாசக சுவாமிகள் திருவெம்பாவை பாடிய காலகட்டத்திலும் முப்பது நாட்கள் கொண்டதாக ஒரு மாதம் இருந்திருக்கிறது. இது ஒரு சாட்சியாகும். பன்னிரண்டு மாதங்கள் கொண்டதாக ஒரு ஆண்டு, அதாவது முன்னூத்தி அறுபது நாட்கள் கொண்டதாக ஒரு ஆண்டு இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமக தசாபுத்தி அந்த அட்டவணையை நாம் தற்போதைய காலகட்டத்தில் பயன்படுத்தும் போது மிக பெரிய தவறை இது நாள் வரை செய்து கொண்டிருக்கிறோம், இது நாள் வரை செய்து கொண்டிருந்திருக்கிறோம். அந்த தவறு நமக்கு தெரிந்துவிட்டது. அந்த தவறு தவறுதான் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். அந்த வகையில் இத்துடன் இந்த நாள் வரை இந்த நிமிடத்துடன் அந்த தவறை நிறுத்திவிட்டு தொடர்ந்து அந்த தவறை பயன்படுத்தாமல் பின்பற்றாமல் சரியான ஒரு கணக்கீட்டை, குறிப்பாக விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர கணக்கீடு சார்ந்த சரியான ஒரு அட்டவணையை ஜோதிட சமுதாயமும் ஜாதக சமுதாயமும் மனிதகுலமும் பயன்படுத்த வேண்டும் என்று Astrology Temple நிறுவனத்தின் மூலம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பழங்காலத்தைய ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர கணக்கீட்டிற்கும் தற்போதைய காலகட்டத்தில் அதை நாம் பயன்படுத்துவதற்கும் உள்ள வித்தியாசம், வேறுபாடு என்னவென்றால், ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர காலகட்டத்தில் முப்பது நாள் கொண்டது ஒரு மாதம் எனவும், பன்னிரண்டு மாதங்கள் கொண்ட முன்னூற்றி அறுபது நாட்கள் ஒரு வருடம் எனவும் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியால் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபது நாளிலிருந்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளாக கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை ஒட்டுமொத்த உலகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போதைய நிலையில் உலக அளவில் பயன்படுத்தக்கூடிய கிரிகோரியன் காலண்டரில் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து நாட்கள், அதாவது முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் என கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கணக்கீட்டின் அடிப்படையில் ஆங்கில காலண்டரில் சாதாரண வருடங்கள் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களாகவும் லீப் வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களாகவும் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சாதாரண வருடங்கள் என்பது தொடர்ந்து மூன்று வருடங்கள் வரும். லீப் வருடம் என்பது நான்காவது வருடமாக வரும். இந்த சுழற்சி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடைமுறையில் இருக்கும். இத்தகைய கிரிகோரியன் காலண்டரை தான் நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமக தாசாபுத்தி அந்தர அட்டவணை தயார் செய்யப்பட்டது ஆங்கில நாட்காட்டின் அடிப்படையில் இல்லாமல் அன்றைய காலத்தில் நமது வட்டாரத்தில் புழக்கத்தில் இருந்த தமிழ் பண்பாடு பாரம்பரியம் பின்பற்றக்கூடிய இடத்தில் புழக்கத்தில் இருந்த தமிழ் நாட்கள், தமிழ் மாதங்கள், தமிழ் ஆண்டுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில்தான் இந்த ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமக தாசாபுத்தி அந்தர கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமக தாசாபுத்தி அந்தர அட்டவணையில் ஒரு நாள் என்பது சரியாக அறுபது நாளிகையாகவும், ஒரு மாதம் என்பது சரியாக முப்பது நாட்களாகவும், ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபது நாட்கள் கொண்ட பன்னிரண்டு மாதங்கள் கொண்ட கணக்கீடாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை பொறுத்தவரை நாம் தமிழ் மாதத்தில் பயன்படுத்தும் போது பழந்தமிழ் பஞ்சாங்கங்களை கொண்டு பயன்படுத்தும் போது எந்த குறைபாடும் இருக்கவில்லை. ஆனால் ஆங்கில நாட்காட்டியில் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து நாட்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவியல் வளர்ச்சி என்பது தமிழ் ஆண்டு கணக்கிலும் மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆமாம், தமிழ் ஆண்டு கணக்கில் முன்னூற்றி அறுபது நாட்களை கொண்ட ஒரு ஆண்டு என்பது அறிவியல் வளர்ச்சியால் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து நாட்களை தமிழ் பஞ்சாங்கமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த தமிழ் பஞ்சாங்கம்தான் நமக்கு ஒரு நாளையும் ஒரு மாதத்தில் எத்தனை நாட்கள் என்பதையும் ஒரு ஆண்டு எத்தனை நாட்கள் என்பதையும் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கிக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் பஞ்சாங்கம் தமிழ் நாட்காட்டியும் ஆங்கில காலண்டரை ஒட்டி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கால் நாளுக்கு மாறாமல் இருந்தால், அதாவது ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம், முப்பது நாள் கொண்டது ஒரு மாதம், பன்னிரண்டு மாதம் முன்னூத்தி அறுபது நாட்கள் கொண்டது ஒரு வருடம் என்ற அடிப்படையில் மட்டும் இருந்திருந்தால் நாம் தமிழ் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமக தாசாபுத்தி அந்த அட்டவணையை பயன்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் தமிழ் பஞ்சாங்கமும் அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப தன்னை அப்டேட் செய்து கொண்டு விட்டது, தன்னை புதுப்பித்துக் கொண்டு விட்டது. அந்த அடிப்படையில் தமிழ் பஞ்சாங்கங்களிலும் தற்போது ஒரு ஆண்டு என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் கொண்டதாக கணக்கிடப்பட்டு வருகிறது. இது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அல்ல, பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே, பல பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய தமிழ் பஞ்சாங்கத்திலும் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் என்ற அடிப்படையில் சில வருடங்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களாகவும் ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தாறு நாட்களாகவும் கணக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் தான் நாம் இந்த ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமகதாச புத்தி அந்தர கணக்கீட்டை எந்த நாட்காட்டின் அடிப்படையில் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும், எந்த நாட்காட்டியை கொண்டு நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு குளறுபடி ஏற்படுகிறது. இந்த குளறுபடியை தீர்ப்பதற்கு தமிழ் பஞ்சாங்கத்தை விட, அதாவது தமிழ் பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டுள்ள நாட்களை விட ஆங்கில நாட்காட்டியில் குறிக்கப்பட்டுள்ள நாட்களை பயன்படுத்துவதில் சற்று எளிமை இருக்கிறது. ஏனெனில் தமிழ் பஞ்சாங்கத்தில் ஒரு ஆண்டு என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களாகவும் அல்லது முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களாகவும் பயன்படுத்தினாலும் கூட தமிழ் மாதங்களுக்கென்று நிரந்தரமான நாட்களின் எண்ணிக்கை கிடையாது. தமிழ் ஆண்டின் ஏதோ ஒரு வருடத்தில் சித்திரை மாதம் முப்பது நாட்களாக இருக்கும், வேறொரு வருடத்தில் சித்திரை மாதம் முப்பத்தி ஒரு நாட்களாக இருக்கும், வேறொரு ஆண்டில் ஆனி மாதம் முப்பத்தி ஒரு நாட்களாக இருக்கும் அல்லது முப்பது நாட்களாக இருக்கும் அல்லது முப்பத்தி இரண்டு நாட்களாகவும் இருக்கும். வேறு சில ஆண்டுகளில் ஆடி மாதம் முப்பது நாட்களாகவும் முப்பத்தி ஒரு நாட்களாகவும் மற்றும் முப்பத்தி இரண்டு நாட்களாகவும் நடைமுறையில் இருக்கும். மேலும் சில ஆண்டுகளில் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களாகவும் முப்பது நாட்களாகவும் இருக்கும். மேலும் சில ஆண்டுகளில் தை மாதம் முப்பது நாட்களாகவும் முப்பத்தி ஒரு நாட்களாகவும் சில ஆண்டுகளில் இருபத்தி ஒன்பது நாட்களாகவும் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டுக்கும் மாதங்களில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை வெவ்வேறாக இருக்கிறது. குறிப்பாக மற்ற மாதங்களை உங்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, மார்கழி மாதம் சார்ந்த நாட்களின் எண்ணிக்கை கண்டிப்பாக தமிழ் சமுதாயத்திற்கு தெரிய வந்திருக்கும். ஏனெனில் இருபெரும் சமயங்களான சைவம் மற்றும் வைணவத்தில் மார்கழி மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதமாகவும் பண்பாட்டு நிகழ்வுகளை கடைபிடிக்கக்கூடிய மாதமாகவும் போற்றி கொண்டாடப்படுகிறது. சைவ வழிபாட்டில் திருவெம்பாவை தினந்தோறும் பாடப்படுகிறது. வைணவ வழிபாட்டில் திருப்பாவை தினந்தோறும் பாடப்படுகிறது. மார்கழி மாதம் முப்பது நாட்களும் பாடப்பட வேண்டுமென்றே ஒரு நாளைக்கு ஒரு பாடல் என்ற அளவீட்டின்படி முப்பது நாட்களுக்கும் முப்பது பாடல்கள் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு வழிபாட்டு முறைதான் திருவெம்பாவை மற்றும் திருப்பாவை. சில ஆண்டுகளில் இந்த மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களாக முடிவடையும் போது முப்பதாவது நாள் உள்ள பாட்டை முதல் நாளே இருபத்தி ஒன்பதாவது நாளே பாடப்படுகின்ற வழக்கும் சம்பிரதாயமும் பாரம்பரியமும் நம் தமிழ் பண்பாட்டில் தற்காலிகமாக சில ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய நோக்கம் என்னவென்றால் ஜாதகத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஜாதகத்தை கணக்காகவும் கணிப்பாகவும் பயன்படுத்துவதில் கணிப்பில் வித்தியாசங்கள் இருக்கலாம், வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் கணக்கு சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாகும். அந்த கணக்கையே நாம் தவறாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கும் போது வருத்தமாகத்தான் இருக்கிறது. அந்த வருத்தத்தின் அடிப்படையில் தான் இந்த தவறை நீக்க வேண்டும், இந்த தவறை களைய வேண்டும், இந்த தவறை போக்க வேண்டும் என்ற உத்வேகத்தின் அடிப்படையில் பல வகையில் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு பல ஆண்டுகளாக ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு அந்த தவறை கண்டுபிடித்து அந்த தவறை எப்படி சரி செய்ய வேண்டும், எந்த ஒரு நபரும் குறை சொல்லிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் அந்த தவறை சரி செய்து சரி செய்யப்பட்ட கணக்கீடு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் மிக தெளிவாக அனைவரும் பயன்படுத்தக்கூடிய எளிய வடிவமைப்பில் நம்முடைய Astrology Temple ஜோதிட ஜாதக சமுதாயத்திற்கு தன்னுடைய கண்டுபிடிப்பை சமர்ப்பிப்பதில் பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறது. ஒரிஜினல் விம்சோத்தரி தசாபுத்தி அந்தர கணக்கீடுகளில் மொத்தம் நூற்றி இருபது ஆண்டுகளாகும். இந்த நூற்றி இருபது ஆண்டுகளையும் ஜாதகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒன்பது கிரகங்களுக்கும் சரிசமமாக பிரிக்காமல் வெவ்வேறு எண்ணிக்கையில் நம்முடைய முன்னோர்கள் பிரித்திருக்கிறார்கள். சூரிய பகவானுக்கு ஆறு வருடம், சந்திர பகவானுக்கு பத்து ஆண்டுகள், செவ்வாய் பகவானுக்கு ஏழு ஆண்டுகள், ராகு பகவானுக்கு பதினெட்டு ஆண்டுகள், குரு பகவானுக்கு பதினாறு ஆண்டுகள், சனி பகவானுக்கு பத்தொன்பது ஆண்டுகள், புதன் பகவானுக்கு பதினேழு ஆண்டுகள், கேது பகவானுக்கு ஏழு ஆண்டுகள், சுக்கிர பகவானுக்கு இருபது ஆண்டுகள் என மொத்தம் நூற்றி இருபது ஆண்டுகளையும் இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் வெவ்வேறு எண்ணிக்கையில் பிரித்திருக்கிறார்கள். ஒருவர் ஜாதகத்தில் சூரிய தசையில் பிறந்திருந்தால் சூரிய தசை முடிந்தவுடன் சந்திர தசை நடைமுறைக்கு வரும். சந்திர தசை முடிந்தவுடன் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். செவ்வாய் தசை முடிந்தவுடன் ராகு தசை நடைமுறைக்கு வரும். ராகு தசை முடிந்தவுடன் குரு தசை நடைமுறைக்கு வரும். குரு தசை முடிந்தவுடன் சனி தசை நடைமுறைக்கு வரும். சனி தசை முடிந்தவுடன் புதன் தசை நடைமுறைக்கு வரும். புதன் தசை முடிந்தவுடன் கேது தசை நடைமுறைக்கு வரும். கேது தசை முடிந்தவுடன் சுக்கிர தசை நடைமுறைக்கு வரும். இந்த சுக்கிர தசை முடிந்தவுடன் மீண்டும் சுழற்சி முறை அடிப்படையில் சூரிய தசை தான் நடைமுறைக்கு வரும். இந்த சுழற்சி முறை அடிப்படையிலேயே ஒவ்வொருவருக்கும் இந்த தசாபுத்தி ஆண்டுகள் நடைமுறைக்கு வரும். இந்த தசா ஆண்டுகளை ஒரு ஜாதகருக்கு எவ்வாறு நிர்ணயம் செய்யப்படுகிறது என்றால், ஒருவர் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து இந்த தசா நிர்ணயம் செய்யப்படுகிறது. மொத்தமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் மும்மூன்று நட்சத்திரங்களாக பிரித்திருக்கிறார்கள். அதுவும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் முதல் மூன்று நட்சத்திரங்கள் ஒரு கிரகத்திற்கும் அடுத்த மூன்று நட்சத்திரங்கள் ஒரு கிரகத்திற்கும் என்று பிரிக்கவில்லை. முதல் ஒன்பது நட்சத்திரங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வெவ்வேறு கிரகத்திற்கு பிரித்திருக்கிறார்கள். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் முதல் ராசியான மேச ராசியில் உள்ள முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுக்கும், இரண்டாவது நட்சத்திரம் அதாவது பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்கும், கார்த்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்கும், ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுக்கும், மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாய் பகவானுக்கும், திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுக்கும், புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுக்கும், பூசம் நட்சத்திரம் சனி பகவானுக்கும், ஆயில நட்சத்திரம் புத பகவானுக்கும் என மேச ராசி முதல் கடகராசி முடிய உள்ள இந்த ஒன்பது நட்சத்திரங்களையும் ஒன்பது கிரகங்களுக்கு வரிசை கிரமமாக பிரித்திருக்கிறார்கள். இதேபோல மீண்டும் சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரம் முதல் viruchiga ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரம் வரை ஒன்பது நட்சத்திரங்களையும் இந்த ஒன்பது கிரகங்களுக்கு இதே வரிசையில் பிரித்திருக்கிறார்கள். மீண்டும் மூன்றாவது முறையாக dhanusu ராசியில் உள்ள மூல நட்சத்திரம் முதல் மீனம் ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் வரையுள்ள ஒன்பது நட்சத்திரங்களையும் இந்த ஒன்பது கிரகங்களுக்கு இதே வரிசையில் பிரித்திருக்கிறார்கள். ஆக கேது பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். செவ்வாய் பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். ராகு பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். குரு பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. சனி பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. புத பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. தற்போது எந்த கிரகத்திற்கு எந்த நட்சத்திரம் என்று தெரிந்திருக்கும். உதாரணமாக ஒரு நபர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சூரிய தசை நடைமுறைக்கு வரும். ஒரு நபர் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் புதன் தசை பிறப்பு தசையாக நடைமுறைக்கு வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து சூரிய தசை நடைமுறைக்கு வரும்போது சூரிய பகவானுடைய தசை இருப்பு என்று அவர் அவர்களுடைய ஜாதகத்தில் எழுதியிருப்பார்கள். சூரிய தசை இத்தனை வருடம், இத்தனை மாதம், இத்தனை நாட்கள் இருப்பு இருக்கிறது என்று எழுதியிருப்பார்கள். ஒரு ஜாதகருக்கு நடப்பு தசாபுத்தி அந்தரத்தை கண்டுபிடிப்பதற்கு அவர் பிறந்த தேதி நேரம் முதல் அவர் பிறந்த நேரத்தில் உள்ள தசா இருப்பை பின்பற்றி கூட்டிக் கொண்டு வந்தால் நமக்கு தேவையான காலகட்டத்தில் என்ன தசை புத்தி அந்தரம் நடக்கிறது என்று நமக்கு தெரிந்துவிடும். இது ஒரு கணித அடிப்படையாகும், கணக்கு முறையாகும், கணக்கீட்டு முறையாகும். இந்த கணக்கீட்டில்தான் தற்போது சில தவறுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சூரிய தசை ஆறு வருடத்தை நம்முடைய பழைய பஞ்சாங்கங்களின் அடிப்படையில், அதாவது ஒரு ஆண்டு முன்னூற்றி அறுபது நாட்கள் என்ற கணக்கீட்டின் அடிப்படையில் கூட்டினால் கூட்டி வருகிற தேதி என்பது சரியாக இருக்கும், அந்த நாட்களின் அடிப்படையில் சரியாக இருக்கும். ஆனால் நம்முடைய ஜோதிடர்களும் நம்முடைய ஜாதகர்களும் தற்போதைய நிலையில் உள்ள நமது தமிழ் பஞ்சாங்கத்தை கூட பயன்படுத்துவது கிடையாது. நம்முடைய ஜோதிடர்களும் நம்முடைய ஜாதகர்களும் தமிழ் பஞ்சாங்கத்தில் உள்ள மாதங்களின் அடிப்படையில் நாட்களை கணக்கீட்டிற்கு பயன்படுத்துவது கிடையாது. ஆங்கில நாட்காட்டியில் உள்ள நாட்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஆங்கில நாட்காட்டில் உள்ள நாட்களை பயன்படுத்துவதிலும் ஒரு எளிய அணுகுமுறை இருப்பதால் தான் அதை பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே சொன்னது போல தமிழ் மாதங்களில் நிரந்தர நாட்களின் எண்ணிக்கை கிடையாது. அதனால் அதில் மிகப்பெரிய குளறுபடிகள் இருக்கும். ஆங்கில நாட்காட்டில் உள்ள மாதங்களின் எண்ணிக்கை என்பது நிரந்தரமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிரந்தரமாக்கப்பட்ட நாட்களை அடுத்தடுத்து கூட்டுவது என்பது மிக எளிதாகவும் சௌகரியமாகவும் இருப்பதால் ஆங்கில நாட்காட்டி தேதிகளைத்தான் அனைவரும் பயன்படுத்துகின்றனர். அந்த ஆங்கில நாட்காட்டி தேதிகளை பயன்படுத்துவதிலும் சில தவறுகள், குளறுபடிகள் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அந்த தவறை சரி செய்து கொள்வதுதான் நம்முடைய அஸ்ட்ராலஜி டெம்பிளின் நோக்கமாகும். அந்த வகையில் குறிப்பாக உதாரணமாக முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்றைய தேதியிலிருந்து சூரிய தசை ஆறு வருடத்தை கூட்டினால் நம்முடைய ஜோதிடர்கள் கைப்பட கணக்கு போட்டாலும் அல்லது கம்ப்யூட்டர் ஜாதகங்களில் பிரிண்டு வந்தாலும் இந்த முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேதியிலிருந்து சூரிய தசை ஆறு வருடத்தை கூட்டும் போது முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு என குறிப்பிடப்படுகிறது. இது தவறான கணக்கீட்டு முறையாகும். ஆம், இதைத்தான் நாம் தவறு என்கிறோம். எப்படி எனில், எதற்கு எனில், இந்த ஆறு வருடம் என்பது ஆங்கில நாட்காட்டியை கொண்டு பயன்படுத்துவதால் ஆங்கில நாட்காட்டியில் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் என அனுமானிக்கப்பட்டிருக்கிறது, கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஒரிஜினல் விம்சத்தில் உடுமகதாசாபுத்தி அந்த அட்டவணையிலோ ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபது நாட்கள் மட்டும்தான் என்று கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அந்த முன்னூற்றி அறுபது நாட்களுக்கும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கால் நாட்களுக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு வருடத்திற்கு ஐந்தேகால் நாள் வித்தியாசமாக அமைந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் அது கூடுதல் எண்ணிக்கையை வித்தியாசமாக அமைந்து விடுகிறது. குறிப்பாக ஒரு ஆண்டுக்கு ஐந்தேகால் நாட்கள், இரண்டு ஆண்டுக்கு பத்தரை நாட்கள், நான்கு ஆண்டுக்கு இருபத்தி ஒரு நாட்கள், எட்டு ஆண்டுக்கு நாற்பத்தி இரண்டு நாட்கள், பதினாறு ஆண்டுக்கு எண்பத்தி நான்கு நாட்கள், இருபத்தி நான்கு ஆண்டுக்கு நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள், முப்பத்தி இரண்டு ஆண்டுக்கு நூற்றி அறுபத்தெட்டு நாட்கள், ஐம்பது ஆண்டுகளுக்கு இருநூற்றி அறுபத்தி இரண்டரை நாட்கள், அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள், எழுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னூற்றி எழுபத்தெட்டு நாட்கள் வித்தியாசம் வருகிறது. இது மிகப்பெரிய வித்தியாசமாகும். இந்த வித்தியாச சீர்கேட்டை தவிர்ப்பதுதான், தடுப்பதுதான் Astrology Temple நிறுவனத்தின் நோக்கமாகும். அந்த அடிப்படையில் உதாரணத்திற்கு நாம் சொன்னது போல முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேதியிலிருந்து சூரிய தசை ஆறு வருடத்தை கூட்டினால் வரக்கூடிய முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு என்பது தவறான கணக்கீடாகும். இந்த தவறான கணக்கீடு என்பது ஒரு வருடத்திற்கு ஐந்தேகால் நாட்களை வைத்துக் கொண்டால் ஆறு வருடங்களுக்கு ஆறு ஐந்து முப்பது, ஆறு கால் ஒன்னரை, முப்பத்தி ஒன்னரை நாட்கள் வித்தியாசம் வருகிறது. இப்படி முப்பத்தி ஒன்னரை நாட்கள் வித்தியாசம் உள்ள தசாபுத்தி அந்தரத்தை நாம் பயன்படுத்தினால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் சார்ந்து நாம் மேற்கொள்ளும் வேலைகள் கவனக்குறைவாக தவறுதலாகத்தான் முடிந்துவிடும். ஜாதக யோகமாக அமையாது, ஜாதக தோஷமாகவும் ஜாதக அறியாமையாகவும் அமைந்துவிடும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உதாரண தேதி முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இருந்து ஒரிஜினல் விம்சோத்தரி உடுமகா தசாபுத்தி அந்தர அட்டவணையில் கூறப்பட்டுள்ள ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபது நாட்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு கூட்டும்போது முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு என்கிற தேதி முடிவு தேதியாக வரும். ஆக இந்த முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து முப்பத்தோரு நாட்களை கூட்டினால்தான் முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு தேதி வரும். வேறு ஒரு முறைப்படி முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு தேதியை கழித்தால் மீதம் முப்பத்தி ஒரு நாட்கள் வருகிறது. ஆக ஏற்கனவே சொன்னது போல இந்த ஆங்கில தேதிகளை பயன்படுத்தும் போது முப்பத்தி ஒரு நாட்கள் வித்தியாசம் வருகிறது. இந்த வித்தியாசம் வேறுபாட்டை Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee ஆகிய நான் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே தெரிந்து கொண்டு அது சார்ந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு எதற்காக இந்த வித்தியாசம் வருகிறது, இதை எப்படி சரி செய்வது என்ற வகையில் அள்ளும் பகலும் அயராது யோசித்து அந்த தவறை கண்டுபிடித்து எங்கு தவறு ஏற்படுகிறது என்பதை கண்டுபிடித்து அந்த தவறை சரி செய்வதற்கான வழிமுறைகளையும் கண்டுபிடித்து என்னிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்களுக்கு என்னுடைய சீர்திருத்தத்தை பரிந்துரை செய்து அவர்களிடம் அந்த விளக்கத்தை கூறி கணித நோக்கத்துடன் அதை விளக்கி அவர்களால் ஏற்றுக்கொள்ள செய்யப்பட்டு அந்த தசாபுத்தி அந்த காலகட்டத்தில் மிக துல்லியமாக இந்த மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்று அறுதியிட்டு கூறி அந்த பலன்கள் நடைமுறைக்கு வந்து பல ஆண்டுகளாக இந்த பரிசோதனைகளில் இந்த பயிற்சிகளில் நான் ஈடுபட்டு இதனால் எந்த ஒரு தடையும் தொந்தரவும் பாதிப்பும் யாருக்கும் கிடையாது. எந்தவித கெடுபலன்களும் நடந்ததும் இல்லை. நம்முடைய கணிப்புகள் தவறாக போனதும் இல்லை. அனைத்து கணிப்புகளுமே சரியாகத்தான் இருந்திருக்கிறது. அந்த வகையில் அந்த கணக்கு சரி என்ற அடிப்படையில் அந்த கணக்கு சார்ந்த வகையில் அந்த ஜாதகம் சார்ந்து என்னுடைய கணிப்பும் சரியாக அமைந்ததன் அடிப்படையில் எல்லோரும் இந்த ஜோதிட சமுதாயமும் ஜாதக சமுதாயமும் இதை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒப்புயர்வற்ற ஜோதிட சேவையின் நோக்கத்தின்படி அனைவரும் இதை எளிதாக பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கணினி மென்பொருளாக என்னிடம் ஜாதகம் பார்ப்பதற்கென்று வந்த மென்பொருள் அறிஞர், மென்பொருள் பொறியாளர் அன்பு சகோதரர் திரு சதீஷ்குமார் அவர்களுடைய துணை கொண்டு நான் எந்த அளவிற்கு அள்ளும் பகலும் அயராது உழைத்தேனோ அதே போல என்னை விடவும் அதிகமாக நான் கூறிய கருத்துக்களை, நான் சமர்ப்பித்த கணித கணக்கீட்டு விவரங்களை மிக பொறுமையாக மென்பொருளாக மாற்றி தற்போது மிகச்சரியான நடப்பு தசா புத்தி அந்தர அட்டவணையாக நாங்கள் Astrology Temple வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்துள்ளோம். அக்யூரேட் கரண்ட் தசாபுத்தி அந்தரம் chart for one twenty years. பிறந்த தேதி மற்றும் நேரம் முதல் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை Astrology Temple வெப்சைட்டிலிருந்து தாங்கள் நீங்கள் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். Astrology Temple வெப்சைட்டில் நுழைந்து அதனுடைய தலைப்பகுதியில் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவிப்பு இருக்கும், அறிவிப்பு பேனர் இருக்கும். அந்த பேனரை கிளிக் செய்தால் இலவசமாக பதிவிறக்கம் செய்யக்கூடிய லாகின் பேஜ் வரும். அந்த லாகின் பேஜில் லாகின் பக்கத்தில் உங்களுடைய பெயர், தேதி, பிறந்த ஊர், பிறந்த மணி, நேரம், நிமிடம் ஆகியவைகளை குறிக்க வேண்டும். பிறந்த நேரத்தை பொறுத்தவரை பிறந்த மணி, நிமிடம் அனைவருக்கும் தெரியும். வினாடி தெரிந்தால் குறியுங்கள் அல்லது அந்த இடத்தில் ஜீரோவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய தொலைபேசி எண் மற்றும் உங்களுடைய இமெயில் முகவரியையும் அதில் பதிவு செய்ய வேண்டும். அடுத்து உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் உள்ள பிறந்த ஜாதகத்தில் குறிக்கப்பட்டுள்ள நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ப உங்களுடைய ஜாதகத்தில் ஜென்ம மகாதசை இருப்பு என்று குறித்து வருடம், மாதம், நாள், நாளிகை என்று எழுதியிருப்பார்கள். அதாவது இத்தனை வருடம், இத்தனை மாதம், இத்தனை நாள், இத்தனை நாளிகை என்றும் எழுதியிருப்பார்கள். அந்த கணக்கீடு இருந்தால்தான் நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையை தாங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கேற்ப தசையை குறித்து அந்த தசையில் இத்தனை ஆண்டுகள், இத்தனை மாதம், இத்தனை நாட்கள் இருப்பு இருக்கிறது என்று எழுதியிருப்பார்கள். அதை பதிவு செய்ய வேண்டும். அதை பதிவு செய்யக்கூடிய இடம் தசா அண்ட் பேலன்ஸ் என்று இருக்கும். அதில் தசா செலக்ட் செய்து தசா ஆங்கிலத்தில் தான் எழுதியிருக்கும். சன், மூன், மார்ஸ், ராகு என்ற அடிப்படையில் ஒன்பது கிரகங்களுடைய பெயர்கள் எழுதியிருக்கும், ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும். சூரியன் என்றால் சன், சந்திரன் என்றால் மூன், செவ்வாய் என்றால் மார்ஸ், ராகு என்றால் ராகு, வியாழன் என்கிற குரு என்றால் ஜூபிட்டர், சனி பகவான் என்றால் சாட்டன், புதன் என்றால் மெர்க்குரி, கேது என்றால் கேது, சுக்கிரன் என்றால் வீனஸ் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும். நீங்கள் எந்த தசையில் பிறந்துள்ளீர்கள் என்பதை அந்த கிரகத்தை செலக்ட் செய்து கொள்ள வேண்டும், தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பிறகு வருடம், மாதம், நாட்களை குறித்துக் கொள்ள வேண்டும். அந்த தசா புத்தி இருப்பு விஷயத்தில் மணி, நிமிடம், வினாடிகள் தெரிந்தால் நீங்கள் குறித்துக் கொள்ளலாம், அல்லது அந்த கட்டங்களுக்கு பூஜ்ஜியத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் அனைத்து விவரங்களையும் நீங்கள் பதிவு செய்தால் அடுத்து உங்களுக்கான அட்டவணை தமிழில் வேண்டுமா மலையாளத்தில் வேண்டுமா என்று கேட்கப்பட்டிருக்கும். உங்களுடைய மொழியை, உங்களுக்கு வேண்டிய மொழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இந்த அட்டவணையில் பல மொழிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அட்டவணையை பல மொழிகளிலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆங்கிலம் உலக பொதுமொழியாக இருப்பதால் தமிழ் ஆங்கிலம் கலந்த ஒரு அட்டவணையும், மலையாளம் ஆங்கிலம் கலந்த ஒரு அட்டவணையும், ஹிந்தி ஆங்கிலம் கலந்த அட்டவணையும், தெலுங்கு ஆங்கிலம் கலந்த அட்டவணையும், கன்னடம் ஆங்கிலம் கலந்த அட்டவணையும் தற்போதைய நிலையில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அடுத்தடுத்த நாட்களில் மேலும் பல இந்திய மொழிகளுக்கும் பதிவேற்றம் செய்யப்படும். அந்த வகையில் உங்களுக்கு தமிழ் மொழி சார்ந்த அட்டவணை வேண்டுமென்றால் தமிழ் மொழியை செலக்ட் செய்ய வேண்டும், தேர்வு செய்ய வேண்டும். பிறகு ஜெனரேட் கிளிக் செய்ய வேண்டும். இந்த ஜெனரேட்டை கிளிக் செய்தால் உங்களுக்கான நீங்கள் எதிர்பார்த்த மிகவும் சரியான பிறந்த தேதி நேரம் முதல் நீங்கள் எதிர்பார்த்த மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணை நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு உங்களுக்கு டவுன்லோடாக வரும், பதிவிறக்கமாக வரும். நீங்கள் டவுன்லோட் செய்த இடத்தில் அந்த அட்டவணையை பார்த்து கொள்ளலாம். மேலும் அந்த அட்டவணையை பிரிண்ட் எடுத்தும் பார்த்து கொள்ளலாம். இந்த வகையில் மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை ஜோதிட ஜாதக சமுதாயமும் ஒட்டுமொத்த மனிதகுலமும் பயன்படுத்தி ஜாதகத்தில் மிகச் சரியான கணக்கீட்டு முறையை, குறிப்பாக தசாபுத்தி அந்தரம் சார்ந்த கணக்கீட்டு முறையை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பயன்படுத்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்வது Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய Astrology Temple YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.